சித்து சித்து பேச மாட்டீங்களா? சித்து இங்கே பாருங்க. சித்து மயில் மயில் சித்து என்னப்பா வந்துட்டீங்களா? ஓய் ஓய். என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? நேரம் வரையும் என்ன செஞ்ச? சாமி கும்பிட்டியாப்பா? அப்படியாப்பா? காக்டெயில் இதில் வந்து 3 எக்கு வந்துருச்சுப்பா. ஆமாம் சித்து, 3 எக்கு வந்துருச்சு. என்ன அதை ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி விட்டேன் சித்து. ரொம்ப டஸ்டியாக கிடந்ததா, அப்புறம் ஏதாவது வந்துரும்லப்பா, அதனால் பூராத்தை சுத்தப்படுத்தி விட்டேன். ஆமாம், அதான் உன்னோட இதை வந்து கேஜை வந்து நகர்த்தி வச்சேன் சித்து. ஆமாம் சித்து. என்ன மயிலை திறந்து விடுவோமாப்பா? மயில் வந்து திறந்து விடணும்னு ஆசைப்பட்றான். என்ன இவங்க இருக்காங்கல்ல, கியூட்டிஸ் இருக்காங்கல்ல, கியூட்டிஸ் ரொம்ப அழகாக இருக்காங்கப்பா. ஆமாம், இன்னைக்கு எடுக்கணும் வெளியே. நேற்று எடுத்தேன் கொஞ்சம்னு பார்த்தா நீ அதுக்குள்ளே கீழே இறங்கி வந்து ஃப்ரிட்ஜு கடியில் ஒளிஞ்சிக்கிட்டு என்னை கிறங்கடிச்சிட்டே இல்லை. இந்த கியூட்டிஸோட அம்மா இருக்காங்கப்பா, இருக்கான்ல, அவன் என்ன பண்ணுறான், எல்லா பானையும் எனக்கு தான் வேணும்னு கேட்குறான்ப்பா. ஆமாம் சித்து, நம்ம அது கொடுக்கக்கூடாது இல்லை, ஆளுக்கு ஒரு பானை தானேப்பா. அப்புறம் அந்த அந்த குருவியில் என்ன செய்யும்? அது எக்கு போடணும்னா பானை வேணும்ல சித்து. ஆமாம், கொடுக்க மாட்டேங்குது சித்து, ரொம்ப சேட்டை பண்ணுது சித்து. ஆமாம் சித்து. மயில் வந்து எப்படியாவது வெளியே வந்துடலான்னு பார்க்குறான். அவன் உன் காலில் நகத்தெல்லாம் உடைச்சான்ல, அவன் உள்ளே கிடக்கட்டும், வெளியே வரக்கூடாது. என்ன வெளியே வந்தான்னா ரொம்ப ரவுடித்தனம் பண்ணுறான். ஆமாம், ரவுடித்தனம் பண்ணால் தண்டனை தானேப்பா. நல்லா ஃப்ரீயாக தானே ரெண்டு பேரும் போய்கிட்டு இருந்தீங்க. நீங்காட்ட உன்னைய விரட்டி விரட்டி கொத்துனான்ல சித்து. உன்னைய வந்து இப்போ நிற்கிறதுக்கும் உனக்கு கால் தடுக்குது, நிற்க முடியல. உன்னை என்னெல்லாம் பண்ணி வச்சுட்டான் தெரியுமா? ஆமாம் சித்து, எனக்கு வந்து கோபம் கோபமாக வருது சித்து. ஆமாம் சித்து, நம்ம அதை என்ன பண்ணலாம் சொல்லு சொல்லு, நீ சொல்லு. மயிலுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? மயில் கோச்சுக்கிறான் சித்து. ஆமாம் சித்து, பேச மாட்டேங்கிறான், ரொம்ப கோவப்படுறான். இவங்க எட்டி பார்க்குறத பாரு. இல்லை, ஒருத்தனுக்கு நல்ல முடி நல்லா வளர்ந்துருச்சு சித்து. சித்து ஆச்சி இன்னைக்கு வந்து சொரக்காய் பொரியல் வைக்க போகிறேன்.
சாம்பார் வச்சாச்சு. என்ன சித்து, நீ எப்படி சித்து ஃபுட்டை எடுத்தோடனே ஒரு சவுண்டு கொடுத்துட்ற? நான் அதெல்லாம் வெளியே தூக்க மாட்டேன். நீ என்ன கற்று கத்துனாலும் அவன் வெளியே வரமாட்டான். நேற்று கொஞ்ச நேரம் வெளியே விட்டு நான் ஃப்ரீயாக கூட இருக்க முடியல. ஒரு நிமிஷத்தில் வந்து உன்னைய கொத்தி வெளியே தள்ளி நான் எங்கடா காணோன்னு நீ பயந்து போய் ஃப்ரிட்ஜுக்கு அடியில் போய் ஒளிஞ்சிக்கிட்டே இல்லைப்பா. நான் எவ்வளோ நேரம் தேடுனேன்னு தெரியுமா? பயந்து போயிட்டேன் சித்து. ஆமாம், இங்கிட்டு கூடி வெளியே போயிட்டியோன்னு பக்கத்து வீட்டில் எல்லாம் போய் தேடிட்டு வந்தேன் சித்து. ஆமாம் சித்து, எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா? அழுக அழுகையாக வந்துச்சு சித்து. ஆமாம் சித்து, உன்னை எப்படி பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். என்னப்பா, நல்லா ஃப்ரீயாக தானேப்பா அவனையும் விட்டுருக்கோம். அவன் உன்னைய விரட்டி விரட்டி கொத்துறான்ல சித்து. உன்னைய உனக்கு இருக்கு, பார்த்துக்கோ. கியம்பியான் கியம்பியான் கத்திக்கிட்டே இருக்காங்க, ஆரம்பிச்சிட்டாங்க. சித்து, ஹாஜின் அக்கா வருவாங்க இல்லையா? இங்கே பாரு, ஹாஜின் அக்கா வருவாங்களா? அவங்க வந்து ஒரு யூடியூப்பில் ஒரு இது ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது தெரியுமா? நீ பார்க்குறியாப்பா? அதை பார்த்தியா? நான் பார்த்தேன்ல, நான் பார்த்தேன் சித்து. ஏய் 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 இரு, உனக்கு எதுக்கு என்னாச்சு? நான் பார்த்தேன் சித்து, சூப்பராக போட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்லா இருக்கு அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லுவோமா சித்து? பேசும்போது நீ பேசுறியா? நீ அவங்க கூட பேசுறியாப்பா? பேசுறியா சித்து? இன்னைக்கு ஆச்சி இந்த காக்டெயில் இருக்கு இல்லையா, அதில் திறந்து பார்த்தேன்ப்பா. என்ன இது பாரு, 3 எக் இருக்கு. ஆனால் பத்திரமா வச்சுக்கணும்ப்பா அதை. அதனால நான் நல்லா ஃபுல்லாக அந்த வெளியே வர்றான் பாரு.
ஸ்வீட்டிமா, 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 அதில் உள்ள அழகாக உட்காந்துருக்கான் சித்து. பார்த்தேன் தெரியுமா? ஆமாம், இது என்ன இந்த டப்பா கீழே விழுந்துருச்சா? ஒன்று மாற்றி ஒன்று இதாகிக்கிட்டே இருக்குது. எனக்கு இதுக்கு க்ளீன் பண்ணதே கிறங்கி போச்சு சித்து. சரிப்பா, உனக்கு மருந்து போடுவோமா? நீ பேசவும் மாட்டேங்கிற. நீ இந்த மயிலை வெளியே விட்டாதான் பார்ப்பேன். நீ பண்ணுற ரவுடித்தனம் தான் இதெல்லாம், தெரியுமா? அதை வெளியே திறந்து விடுன்னு சொல்கிறது, அது எல்லா சேட்டையும் பண்ணுது. அங்கே கீழே போய் அதை வந்து இருக்க விட மாட்டேங்குது. அது இனிமே முட்டை போட்டுருச்சு. என்ன உள்ளே போய் நல்லா, ஆமாம், உட்காரணும். ஆமாம், உட்காந்தா தான் முட்டை பொரிக்கும். என்ன அழகாக இதே மாதிரி குஞ்சு கிடைக்கும் தெரியுமா? ஆ, தெரியுமா சித்து? ஆமாம், நீ ஆட்ட அது வந்து இது வெளியே வரணும். வெளியே வரணும்னா அது விரட்டி விரட்டி பயப்படுது. என்ன ட்வீட்டிமா இருக்கான்ல, ட்வீட்டிமா ரொம்ப பயப்படுறான். சரி, பை பை சொல்லு சித்து. பை பை சொல்லு. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லு, லைக் கொடுங்க. Thank you.